வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காமநாயக்கன்பட்டியில் ரெண்டாவது நாள். இன்னைக்கு தான் திருவிழா. நைட் வந்து சூப்பராக சுற்றி பார்த்துட்டு வந்துச்சு. ஆனால் வீடியோ எடுக்கல. ஆமாம், இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அம்மா புகையா எங்கேருந்து புகை வருது? ஆண்டவனே, கேஸ் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பாட்டு வேலை சோறு இங்கே வெந்துகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்காக காய்கறி எல்லாமே வெட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு, ரசம், கறி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து பீஃப் கறி வந்து மோனிகாக்கு வந்து வைக்க போகிறாங்க.
மோனிகா, அந்த பாட்டுல உள்ள மோனிகா இருக்கா? இந்த மோனிகா தான்.
அது எடு.
கடிடா கடிடா. புதினா சட்னி எங்க?
புதினா சட்னியை கொட்டிட்டு விட்டார்கள். ஆமா,
நாலு வெங்காயத்தை விடிய விடிய அஞ்சுக்கிட்டு இருக்கிய.
ஏதோ நாலு வெங்காயமா?
ஆமா.
செல்ல நான் வீடியோ எடுக்கிறேன். வெங்காயத்தை கொடுங்க அருவமணி.
அவனை வச்சுக்கோமா.
புண்ணா என்ன இருக்கு?
என் பொண்டாட்டி நல்லா கவர் பண்ணணும்.
இது வேற சின்ன ஷார்ட்டோட எடுக்கல.
ஆமா.
இந்த கவர் நிறைய இருக்கு. எத்தனை வரணும்?
இல்ல
இது பூக்கொடியில பத்திலா அக்கா கூட கொஞ்சம் ஐஸ் கொடுங்க.
அதானே லைட்டு போட்டு ஐஸ் மூக்குடி பாரு.
இல்ல,
அக்கா கூட கொஞ்சம்
நைட்டு சர்வத்து குடிக்க வருது அக்கா, கூட கொஞ்சம் ஐஸ் போடுங்க.
என்னாலே கரும்பு கை வைக்கக்குள்ள குளிருது. எங்களுக்கு அந்த ஐஸ் மிதந்தா தான் குடிக்கிறது நல்லா இருக்கு. அள்ளி போடு. நம்ம எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு ஒரு பீரோ
இப்பவும் சொல்றேன், எங்கேயும் போங்க, பிள்ளைகளை கூட்டிட்டு போனா நாங்க எதுவுமே சொல்ல மாட்டோம். என்னக்கா?
வருவாரு. அடுத்த திருவாய்க்கு வாங்கி
4 வெங்காயம் 2 தக்காளி வெட்டுறதுக்கு இவ்வளோ நேரம்.
ஏய் இங்க சக்க கொண்டு மண்டையிலே அடிச்சிருவேன்.
என்னதான்
அப்பல இருந்து 4 வெங்காயத்தை வெட்டுறதுக்கு இவ்வளவு நேரமானு கேட்டுக்கிட்டே இருக்கான் அவன்.
நான் பங்கு ஒரு இல்லையா, அதெல்லாம் வாங்கி கொடுத்தா நிப்பாட்டிட்டேன். நான் கொண்டு போய்
அப்ப ஏதாவது பெரிய குழம்பு சட்டி வேணா தட்டி மூடி வைக்கிறதுக்கு.
இங்க வந்து
வேற ஆளுக்குடா
என்னது ஜூஸ் வேணுமா? ஆ வேணுமா?
தலை சுத்து.
வா.
முட்டை வாங்கிக்கணும்.
வீட்டு அடிச்சிருக்கியடா?
முட்டாய் என்ன மிட்டாயி?
நாலு பேர் அடிக்க மரியாதை செலுத்துவல்ல, அதே மரியாதை செலுத்துவல்ல.
நான் ஜவனேன்னு இருக்கேன். என்னையே இழுத்து விடுறிய? நான் யார் யார் வம்பது எதுக்குதான் வந்தேனா?
ஆனா மரியாதை செலுத்துங்க.
நான் பாட்டு அரை உருளைக்கிழங்கு எவ்வளோ ஆயிரிய.
எப்படி எப்படி தெரிவிக்கிட்டு
உன் வாய் உன் உருட்டு பேசிக்கிட்டே இருந்த.
சரி ஏதாச்சும்
நீ என்னடா படிச்சுட்டு?
இதையே தாப்ப.
பைய பைய உருளைக்கிழங்கு குழச்சிட போகுது.
மாமா மாமா இங்கே காக்கா இல்லைங்கிறதுக்கு நேத்து இவன் ஒரு கதை சொன்னான்.
வெடி சவுண்ட் அதிகமா கேட்கும், துப்பாக்கி சவுண்ட் கேட்கும், இந்த மைக் சத்தம் இதுகளுக்கெல்லாம் காக்கா வராது.
எல்லாருமே டென்ட் அடிக்கிறாங்க, ஒருவேளை அவனே வந்துட்டாங்களோன்னு சொல்லிட்டு ஓடிடுதான்.
மாதா வந்துகிட்டு வேற இடத்துல சாப்பாடு சொல்லி காக்கா அனுப்பிட்டாங்கன்னு ஒரு ஆள் சொல்லுவான். அதுதான் இன்னொரு ஆள் சொல்லுது, முருகன் கோஷ்டி டென்ட் அடிக்கிற இடத்துல வந்துகிட்டு மேற்கொண்டு காக்கா பறக்காதான், ஏன்னா அது சொல்றான்னு சொல்லிட்டு. அதுல ஓவர் டென்ட்டை பார்க்கவும் இப்ப எல்லாரும் ஒருத்தர் வந்து கூடிட்டாங்க சொல்லிட்டு காக்காலாம் மறந்துதான். சரியா? அப்ப இது ஏத்துக்கிற மாதிரி இருக்கு, ஒரு லாஜிக் ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. அப்ப நம்ம சொன்னா ஏத்துக்கிறேன்.
என்னக்கா பண்றீங்க? புளி புளி சாக்குல இருக்குங்கக்கா, அங்க இருக்குங்கக்கா.
இந்த சாக்குல நான் உள்ள போயிட்டுனே கேனுக்குள்ள. வேன்ல ஏதாவது பொருள் இருந்தா வாங்கி. நானே இங்க பாத்துட்டேன். நேத்து நான் புளி பார்த்தேன்க்கா.
என்ன பிரச்சனை வைக்காம வைக்கிறேன்?
ரெண்டு இதுல புளி பார்த்தேன். எங்களதான் திக்கு வச்சிருக்காங்க.
கேனுக்குள்ள பாருங்க, அந்த கேனுக்குள்ள தப்பால
கேன்ல புளி இல்ல.
ஏதோ ஒரு மொத்த தப்பா ஒண்ணு இருந்துச்சு, அது எங்க?
ஐயோ ஆண்டவர், பச்சைக்காக காணும்.
அதுல ஏதாவது பொடி.
தாங்க. தாங்க.
அந்த மத்த டப்பா
வச்சது கூட ஒரு இடம் இல்லை.
அக்கா, அந்த மஞ்சள் கலர் மூடிதான் புளியாக்கா?
இதுதான்
அது இல்ல, அந்த உள்ளக்க
அது ஒரு வாட்டி வதக்க முடியாது. போன் அடிக்கு.
பொடி இது. அதை வதக்குங்க.
குட்டி இருக்கட்டும்.
ஆண்டவா,
என்னமோ இப்பதான் அத்தை மாமா வெளிநாட்டுல இருந்து மாமா பொண்ணுல வெளிநாட்டு அந்த மணிக்கே போவாங்க. இந்த சட்டியை தண்டி சட்டியை வையன்னு சொல்லி
குழம்பு இங்க கரெக்டா இருக்கு, கறியெல்லாம் தட்டை. ஐயோ, ரசத்துக்கு புளி கரைக்கிறோம்.
கையும் மையும் மட்டும்தான் இருக்கு.
இன்னொரு பஞ்சாயத்து எங்க அவங்க காண அவசியத்தை காண கொஞ்சம் வச்சீங்க.
வேலை பார்த்துக்கு இருக்கால எடுத்து கொடுப்போமா இல்ல? ஒரே நீ சொல்லடி, நான் வேலை வைக்க உட்காந்துருக்கேன்.
என்ன போடி சொல்லுங்க.
என்ன வைக்கிறேன் என்ன
அண்ணே உங்களை தான் கூப்பிடுறாங்க. என்னண்ணே கண்டிப்பா நீங்க தானே வச்சிருக்கியா? போங்க கூப்பிடுறாங்க.
இங்கே ஒருத்தவங்க குழம்பு, இங்கே ஒருத்தவங்க.
இங்க எங்க கத்திய
குழம்பு ரசம்
யாரோ கூப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஆள் தெரியல.
சரி, மசாலா பொடி போட்டு அப்படியே கலக்கிறோம். கலக்கிட்டு தான் ஊத்துவியா எனக்கா?
இப்போ நாங்கள் புது ஷெஃப் மாற்றிட்டோம். இவங்க தான் எங்கள் புது ஷெஃப்பு.
அதுல மஞ்சப்பொடி அக்கா, அதுல மஞ்சப்பொடி மிளகா பொடி எதுவும் போட மாட்டீங்களா?
பழைய ஷெஃப் தான் மிளகு ரசம் வைக்க போகிறாரு.
எந்த ஊர் சமையல் சொல்லுங்க அக்கா. இங்க எந்த ஊரு? உண்மையா தங்கச்சி மரத்தானா?
ஏய், இழுக்கு வாங்கி கூடாடே.
நல்லாவே இல்ல.
காசு இல்லையா?
ஆமா,
இப்படியா சொல்லாம கொள்ளாம ஊத்துறது?
கொண்டா 100 ரூபாய் கொடுத்தா
மாமா இல்லக்கா. நானும் ரெண்டு தேங்காய் தான் போட்டு சட்டி நிறைய குழம்பு வைப்பேன். சட்டி நிறைய வைப்பல, நல்லா தக்காளி வெங்காயம் அதிகமா போட்டு நான் கூட
ஆ,
கட்டப்பைக்குன்னு மிக்சி இருக்கு. மிக்சி கப்பு மிக்சி கையில வாட்டர் பாட்டில்.
ஸ்டவ் மிட்டாய் மாதிரி கொதிக்குது. இது மட்டனா பீஃபா?
மட்டன்.
மட்டனா? சிக்கன் பொடி மட்டன் பொடி போட்டு தின்னா நல்லா இருக்கும்.
நான் காட்டுவாசியா
இது என்னது தேங்காய் தான் இருக்கு.
இஞ்சி பேசிக்காது.
அவிச்சு வச்ச கறி,
அதுல ஒண்ணு
என்னடா
அதுக்கு பேர் என்ன?
10 ஓப்பன் 10 இருந்துச்சு. உடைக்காதம்மா, உடச்சு சாப்பிட உடப்பமா.
கறி எப்படி தூக்கி? ஆ,
இது வந்து நான் சொல்லிக்கிறேன் அக்கா. அக்கா மட்டனுக்கு பீஃபுக்கு வந்து நம்ம கிரேவி வைக்கிறதுக்காக தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, சீரகம், பட்டை வகை, தேங்காய், இது எல்லாத்தையுமே வந்து அரைச்சி கிரேவி பண்ணுவோம்.
நீங்க சீட்டை தொட்ட நேரம் மழை வந்துட்டு.
தக்காளி வெங்காயத்தை எல்லாத்தையும் மொத்தமாவா?
ஆமா, மூட்டு தான் இருக்கு, எல்லாமே திறந்து திறந்து போடுறதுக்கு தெரியுமா?
இந்த பிள்ளைய வேலை பார்க்காம நடக்கடலை தின்னுக்கிறது.
வேலை பக்கம் இருக்குண்ணா இக்கா.
நீ தான் கரெக்டா சொல்ற.
இங்க பாருங்க எப்படி கடலை போட்டு இருக்கான்னு.
டேஸ்ட்
வாய கூப்பிடுச்சீங்களா?
ஷெஃப் இப்ப டேஸ்ட் பார்த்து ரிசல்ட் சொல்ல போறாங்க.
ஏ செஃப்க்கு எப்படி சொல்லாதப்பா.
இதெல்லாம்
சூப்பரா இருக்குக்கா.
இது என்ன கறி? ஏத்தா
முயல் கறி. முயல்
முயல் கறி தின்றீங்களா?
நல்லா செய்வீங்களா?
போய் குளிப்போம். சட்டி
தூக்குவாக்கா.
இந்தியா போய் குளிச்சுட்டு சூப்பரான ஒரு ட்ரெஸ்.
இப்பதான் முறையான ஒரு வேலை பண்ணிருக்காரு.
அவ்வளோதான், நல்லா சூப்பரா மட்டன் குழம்பு ரெடி. இங்க பாருங்க, அடுத்து வந்து அந்த அக்கா தாளிச்சது சொல்லலை, எங்களுக்கு தெரியாமலே எல்லா சம்பவத்தையும் பண்ணி முடிச்சு விட்டு தூக்கி ஊற்றி விட்டாப்ல. Bro very wrong bro. சரியா எண்ணெய் ஊற்றி வத்தல் கருவேப்பிலை ரொம்ப அவசர அவசரமா தாளிக்கிறேன். பாவம் ஒரு கையும் ஒரு மாதிரி காலும் ஒரு மாதிரி.
எந்திரிச்சு நடந்தாலே அப்படியே மெழுகுது.
அதுக்கப்புறம் தக்காளி போட்டிருக்காங்க. இந்த தக்காளி யாருக்கு? தக்காளி ஜூஸ் போட்டு வாயில குடிச்சிருவான்.
அதான் தக்காளி ஜூஸ் எவ்வளவு இருக்கு?
அவ்வளோதான்.
இந்த 7 குட்டி இந்த 7 டெய்லியே பாயிண்ட், டெய்லியே பாயிண்ட் குஞ்சு இருக்காது. இந்த 7 குட்டி 7.
இப்போ விசில போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மசாலாயை ஊற்றி வேக வைக்க. என்ன
என்ன என்ன குழம்பே ஊத்தல என்ன?
டம்ளர் ரசம்.
அந்த கையில கையோட எல்லாரும் அதுலதான் உட்காந்துருக்காங்க. போர்வை விரிச்சு உட்கார போறான். சாப்பாடுக்கு போர்வை.
திருவிழாவுக்கு வர்றதே இந்த மாதிரி திங்கிறதுக்கு தான், வேண்டதுக்கா?
என்ன நீங்க சாப்பிடலையா? விரதமா? தியோ, சோறு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? யூவி நல்லா இருக்கா? ஆ, என்ன சோறு எப்படி இருக்கு?
நைட்டுக்கு
ஆ, முடிங்க.
வேற மாதிரி வேற மாதிரி முடிக்க முடியாது.
டக்கு டக்குன்னு சாப்பாட்டு வேலையை முடிச்சு சாப்பாடு கொடுத்துட்டு அடுத்த ஊருக்கு கிளம்பணும் கிளம்பணும்.
ஆமா.
இந்த கிளாஸ் எடுங்க லாதியா.
ஏமா இங்கிட்டு விரிங்க, இப்படி இப்படி வந்து விரிங்க சாக்கு மேலேயே.
ஏய், இந்த கிளாஸை மட்டும்
எங்க சிக்கன் எங்க?
ஏ போற இடம் பூரா எங்களை அடுப்புல போட்டு வரட்டிக்கிட்டே தெரிய வைக்க நினைக்கலாக்கு.
அப்புறம் சிக்கன் எடுத்து சமைச்சிருந்தாங்க.
சமைச்சிட்டல நைட்டுக்கு. ஏ ரெண்டு பேரும்
தொட்டியெல்லாம் கெட்டிய வெளியே போய் எடுத்து.
இருக்கு போயிட்டு அவனே.
இருந்தாலும் பாயை திறந்து எடுத்து திங்க மாட்டாளுங்க. நம்மளா போட்டு வச்சாதான் திம்பாளுங்க. எத்தனை மணி நேரம் ஆனாலும்.